Hi students, Muppadai பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்ன சார் பார்க்க போகிறோம் பாருங்கள். S I Ultimateல சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா, முதல்ல கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்க. முதல் கொஸ்டின் வந்து பாருங்க சார், என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. What is the dimensional formula of pressure, அதாவது அழுத்தத்தினுடைய பரிமாண வாய்ப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா சார், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தத்தினுடைய அந்த ஃபார்முலா நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தெரிஞ்ச விஷயம் தான், ஒரு ப்ரெஷர் ஈக்குவல் என்ன சொல்லுவாங்க, ஃபோர்ஸ் பை ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சார் இது வந்து யூனிட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ்னா நியூட்டன் போட போகிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு என்ன பண்ணுவீங்க, மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு போட போகிறீங்க. சரிங்களா, அப்போ இதான் வந்து ஃபார்முலா. சரிங்களா, அதோடைய ஃபார்முலா கேட்பாங்க. ஓகேங்களா, அதுவே வந்து இது வந்து பரிணாம வாய்ப்பாடுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. சார் இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான், கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுங்க. எம் is equal to அப்படின்னா மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, அப்போ நிறை வந்துச்சுன்னு வச்சுங்க, இப்போ கேஜி போடுறோம் அப்படின்னா நிறை, அப்போ நிறைக்கு வந்து பாரு இடத்துல எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், நீங்கள் எம்னு போடணும், கேபிட்டல் எம். எல், எல்ன்றது என்ன சொல்லுவாங்கன்னா லென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, லென்த்னா என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து டிஸ்டன்ஸ் தான் குறிக்கிறது, ஒரு தொலைவு குறிக்கிறது. அப்போ அந்த இடத்துல எல்லாத்தையுமே என்ன பண்ணா இப்போ மீட்டர் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்ல போடணும். சரி, எல் கேபிட்டல் எல்ல இது பண்ணணும். ஓகேங்களா, அடுத்து டி, டி என்னன்னா டைம். ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் வெலாசிட்டியுடைய இது படிச்சிருப்பீங்க, மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா, அப்போது வெலாசிட்டி வந்து பார்த்தா மீட்டர் பர் செகண்ட்னா அந்த செகண்ட் வர இடத்துல எல்லாம் பண்ணால் கேபிட்டல் டின்னு நீங்கள் போடணும். சரிங்களா, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மாஸ் அப்படின்னா கேஜியா, கேஜி வரத்துல எல்லா இடத்துலையுமே கேபிட்டல் எம். சரிங்களா, மீட்டர் வரத்துல எல்லாத்துலேயுமே கேபிட்டல் எல். சரிங்களா, செகண்ட் வரத்துல எல்லாத்துலேயுமே என்ன பண்ணணும், கேபிட்டல் டி போடணும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா பரிமாண வாய்ப்பாடுன்னு சொல்லுவாங்க, டைமென்ஷனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை நம்ம வந்து பார்த்தா இதுக்கு அப்ளை பண்ணி நம்ம பார்க்கும்போது என்ன வருதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்க, சொன்ன விஷயம் தான் இல்லை, ஃபோர்ஸ் பை ஏரியா. இதில் இந்த ஃபோர்ஸ் மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். ஃபோர்ஸ் வந்து பார்த்தா நியூட்டனுடைய செகண்ட் லா படிச்சிருப்பீங்க, அதாவது விசைகளினுடைய விதி அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு நியூட்டனுடைய செகண்ட் லா. சரிங்களா, நியூட்டன் செகண்ட் லா வந்து படிச்சிருக்கோம். அதில் ஃபோர்ஸ் is equal to என்ன சொல்லுவாங்கன்னா mass into area, sorry mass into acceleration வரும். ஓகேங்களா, அப்போ இந்த மாஸ் இருக்கு பார்த்தீங்களா, மாஸ்னா உங்களுக்கு தெரிஞ்சு வச்சு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா கேஜி. ஓகேங்களா சார், இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஏ அக்சலரேஷன் என்ன சொல்லுவாங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு வரும். சரிங்களா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டனுக்கான ஃபார்முலா. இதில் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறேன். நான் என்ன சொன்னேன், நிறை வந்தால் நான் சொல்லியிருக்கேன் கேபிட்டல் எம் போட சொல்லியிருக்கேன். அப்போது கேஜிக்கு பதிலாக என்ன போடலாம், கேஜி வரதுலாம் கேபிட்டல் எம் இன்ட்டு. சரிங்களா, இது என்ன சார் பண்ணலாம், மீட்டர். அப்போ மீட்டர் வந்தால் என்ன சொல்லியிருக்கேன், லென்த்து கேபிட்டல் எல் சொல்லுவேன். ஓகேங்களா, அடுத்து பை செகண்ட் வந்தால் என்ன சொல்லியிருக்கேன், கேபிட்டல் டி போட சொல்லி, அப்போ டி ஸ்கொயர். சரிங்களா, அப்போ இந்த டி ஸ்கொயர் வந்து மேலே எடுத்து போயிடுங்க பார்க்கலாம். அப்போ என்ன வரும், M L T minus two. மேலே கொண்டு போகும்போது என்ன வரும், நீங்கள் வந்து மைனஸ் டூ ஆகிடுமா, இன்வெர்ஸ் ஆகிடும். ஓகேங்களா, அப்போ எம்எல் டி மைனஸ் டூ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நான் இது மாதிரி அப்ளை பண்ண போகிறேன் சார். ஏரியாவுக்கு என்ன வரும், நீங்களே சொல்லுங்கள், மீட்டர் ஸ்கொயர் தான் ஏரியாவுக்கு. ஓகேங்களா, அப்போது என்ன சார் வரும் அப்படின்னு பாருங்க. அடுத்து பி is equal to எஃப்க்கு நான் கண்டுபிடிச்ச விஷயம் பாருங்க, M L T minus two by என்ன சார் கொடுத்துருக்காங்க? மீட்டர் ஸ்கொயரா? இப்போ என்ன வரும்? எல் ஸ்கொயர் போட போகிறோம். சரிங்களா? மீட்டர்னா எல் ஸ்கொயரும் போட போகிறோம். சரி, ஓகேங்களா? இந்த ஏரியா வந்து போட போகிறோம். அப்போது இதை அடிக்கும் போது வந்து பாருங்கள் சார், இது வந்து பார்த்தா இங்கே ஒரு டைம் இருக்கும். இது மேலே கொண்டு போக போகிறேன். அப்போது M L inverse one T minus two. சரிங்களா? இதான் வந்து பார்த்தோன்னா அதனுடைய பரிமாண வாய்ப்பாடு. அந்த பரிமாண வாய்ப்பாடு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. அப்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் ஆன்சர் வரும் பாருங்களேன், பி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ அழுத்தம் என்பது என்ன சொல் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய முதல்ல வந்து அதனுடைய விஷயம் புரியா தெளிவாக புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் பரிமாண வாய்ப்பாடு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த மாஸ் லென்த்து டி எல்லாமே கேப்சல்ல போடணும், சும்மால போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கேஜின்னு வந்துச்சு வர இடத்துல எல்லாத்துமே என்ன பண்ணணும்? கேபிட்டல் எம் போட போறீங்க. லென்த்து மீட்டர் வர இடத்துல எல்லாத்துலையுமே எல் கேபிட்டல் எல் போடுறீங்க. செகண்ட் வர இடத்துல எல்லாத்துலையுமே என்ன பண்ண கேபிட்டல் டி போடுறீங்க. இந்த விஷயமே வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ அழுத்தத்தினுடைய பரிமாண வாய்ப்பாடு என்பது M L minus one T இன்வெர்ஸ்ல minus two மேலே. சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்துங்க. ஓகேங்களா சார்? கொஞ்சம் தெளிவாக வாட்ச் பண்ணிட்டு போங்க. இப்போ இது இதே பார்த்து பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி நீங்கள் ஒரு கால்குலேஷன் பண்ணோம். நான் வந்து ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க, நான் வெலாசிட்டின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, மீட்டர் பர் செகண்ட். இதோட பரிமாண வாய்ப்பாடு என்ன, இதனுடைய பரிமாண வாய்ப்பாடு என்னன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் திருப்பி திருப்பி இந்த வெப்பம், அதாவது டெம்பரேச்சர் பற்றி கேட்டுட்டே இருப்பாங்க. போன எஸ்ஐ எக்ஸாம்பிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட விஷயங்கள் தான். பாருங்க, செல்சியஸில் வந்து தனிசுழி வெப்பநிலையினுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதாவது தனிசுழி வெப்பநிலையினுடைய மதிப்பு என்னன்னு கேட்கும்போது நம்ம பார்க்கலாம். சரி, முதல்ல சார் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கெல்வின் கெல்வின் செல்சியஸ், அடுத்து பேரனைட். சரிங்களா? இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதில் பொதுவான வேறுபாடுகள் இருக்குது. இப்போ நீரோட கொதிநிலை என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதை சார் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா செல்சியஸ் தான் சொல்லுவோம். நூறு டிகிரி செல்சியஸ். அப்போது நூறு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இதோட நம்ம படித்த விஷயம் தான் சார். இப்போ கெல்வின் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா செல்சியஸோட இரநூத்தி எழுபத்தி மூணு கூட்டணும். சரிங்களா? அதாவது பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரநூத்தி எழுபத்தி மூணு கூட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது என்ன சொல்ல கொடுத்துறாங்க பாருங்க, செல்சியஸ் ஆஃப் டெம்பரேச்சர் வந்து என்ன கொடுத்துறாங்கன்னா அப்சல்யூட் ஜீரோன்னு கொடுத்துறாங்க. அப்போ இது ஜீரோ. சரிங்களா? இது வந்து ஜீரோ டி ப்ளஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு. சரி, அப்படி இருக்குது. இது வந்து பார்த்தா அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடுமாங்க. ப்ளஸ் இருக்குது மைனஸ் ஆகும். அப்போ என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு டிகிரி ஃபைவ். ஓகே, இதான் ஆன்சர் ஓகே. ஓகேங்களா? இருந்தாலும் சார் இதான் ஆன்சர் கே நீங்கள் போட போறீங்க. பட் இருந்தாலும் சார் இன்னும் சில விஷயங்கள் கேட்பாங்க. இங்கே பாருங்க, இதோட வந்து பார்த்தா நூறா, அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணு கூட்டணும்ல கெல்வினா. அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணு இங்கே கூட்டிங்கன்னா வரும் முந்நூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சார் அந்த பேரனைட் வந்து என்ன சார் ரேஞ்சில் இருக்குன்னா இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பன்னெண்டு ரேஞ்சில் இருக்கும். சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்சியஸ் சொல்லிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ செல்சியஸ் ஜீரோ அப்படின்னா இது எவ்வளோ இருக்கும்? இரநூத்தி எழுபத்தி மூணு தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? நல்லா வச்சுட்டு போனோம். ஓகேங்களா? சார் அடுத்து இது ஜீரோ, அதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இது ஜீரோ, அப்போ இதுனா வரும் மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு வரும். இதுனா சார் ஆகும் பார்த்தீங்கன்னா மைனஸ் நானூற்றி அறுபது. இதெல்லாம் வந்து மெமரைஸ் பண்ணிட்டு போயிடுங்க. சரிங்களா? மைனஸ் நானூற்றி அறுபது மறக்கவே கூடாது. சரிங்களா? எக்ஸாம்பிள் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் சார் வேற என்ன சார் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்சியஸ் இப்போ கெல்வின் கொடுத்துட்டாங்க.
செல்சியஸ் கொடுத்துட்டாங்க, கெல்வினா மாற்று வந்து K plus K is equal of C plus இரநூத்தி எழுபத்தி மூணு அந்த ஆட் பண்ண போறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரனைட் கொடுத்துட்டாங்க, செல்சியஸாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அதுக்கான ஃபார்முலா வந்து நல்லா படிச்சுட்டு போங்க. எஃப் மைனஸ் தேர்ட்டி டூ ஓகேங்களா by nine equal C by five, அதாவது செல்சியஸ் பை ஃபைவ். சரிங்களா? அப்போது இதனுடைய சமன்பாடு என்பது ரொம்ப முக்கியம். அப்போ ஃபேரனைட் கொடுத்துட்டாங்க, செல்சியஸாக மாற்ற சொல்கிறாங்க, செல்சியஸ் கொடுக்குறாங்க, ஃபேரனைட்டாக மாற்ற சொல்கிறாங்க. அந்த ஃபார்முலா நல்லா படிச்சுட்டு போகணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். செல்சியஸ் கொடுத்துட்டாங்களா, கெல்வின் பண்ணும்போது என்ன பண்ணி இரநூத்தி எழுபத்தி மூணு ஆட் பண்ண போறீங்க, அவ்வளோதான். அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலான்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கேட்டுக்கிறது பாருங்க, செல்சியஸில் தனி சுழி வெப்பநிலையுடைய மதிப்பு என்னன்னு கேட்டுருக்காங்க. அப்போ என்ன சார் சொல்றாங்கன்னா, இப்போ ஜீரோ அப்படின்னு வரும்போது அதோடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சார் இங்கே வந்து கெல்வின் வந்து ஜீரோ ஆகி போச்சு. அப்போ நான் வரும் மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு தான் ஆன்சர் கேயாவே வரும். ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து பாருங்க சார், பின் வருவனவற்றுள் எது வெக்டர் அளவுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? முதல்ல வெக்டார் குவான்டிட்டினா என்ன? முதல்ல சார் வெக்டார் குவான்டிட்டி என்பது வெக்டார் ஸ்கேலார்னு படிச்சிருப்பீங்க. இப்போ வெக்டார் மற்றும் ஸ்கேலார் இது மாதிரி படிச்சிருப்பீங்க. சார் வெக்டார்ன்றது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு எண் மதிப்பு மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? ஒரு குவான்டிட்டி, அதாவது எண் மதிப்பு மட்டும் தான் இருக்கும். இது என்ன சொல்லுவாங்கன்னா எண் மதிப்பு மற்றும் திசை ரெண்டுமே இருக்கும். எண் மதிப்பு திசை ரெண்டுமே இருக்கும். சரிங்களா? அதான் வந்து ஸ்கேலார் அளவுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் பார்க்கும்போது நிறை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு பத்து கேஜி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் திசை வேகம் என்பது நான் சொல்லிட்டேன் மீட்டர் பர் செகண்ட். சரிங்களா? அதுவே முடுக்கம் ஆக்சிலேஷன்றது மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அதுவே வேகம் என்பது என்னது, சில வேகம் ஸ்பீட் நான் சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸ்பீட்னா வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பர் ஹவர்னு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அப்போ டிஸ்டன்ஸ் பை டைம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்க்கும்போது சார் இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வெக்டரால் தான் கேட்டிருக்காங்க. ஒரு எண் மதிப்பு மட்டும் தான் இருக்கும். இங்க பாருங்க, அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து கேஜின்னு ஒரு எண் மதிப்பு மட்டும் தான் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வெக்டார் அளவு. மிச்சம் எல்லாத்துலேயுமே வந்து பாருங்களா எண் மதிப்பும் இருக்கு, அது எந்த திசையை நோக்கி போகுதுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ முடுக்கம், திசை வேகம், வேகம் இது எல்லாமே ஸ்கேலார் குவான்டிட்டிஸ். இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. சரிங்களா? நல்லா படிச்சு போகணும். வெக்டார் அளவு என்பது ஒரு எண் மதிப்பு மட்டும் தான், நிறை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுவே வந்து திசை வேகம் முடுக்கம் இதில் வந்து வேற வேற. சரிங்களா? நல்லா ஆப்போசிட் போகணும். எண் மதிப்பு திசை வேகம் ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் போலாமா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ஒரு எக்ஸாம்பிள் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் தான். பாஸ்கல் லா பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது அழுத்தத்தை பற்றியான விதி பாஸ்கல் லா கேட்குறாங்க. சார் பாஸ்கல் லானா என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க சார். திரவத்தின் மீது செலுத்தப்படும் அழுத்தமானது திரவம் முழுவதும் ஒரே சீராக பரவும். இதான் வந்து அதனுடைய தத்துவமே. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தத்துக்கான ஒரு விதி தான். அப்போ ஃபோர்ஸ் பை ஏரியா. சரிங்களா? ஃபோர்ஸ் பை ஏரியா ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பாக்கெட் சரிங்களா எடுத்துப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பால் சரிங்களா, வாட்டர் பால் கூட எடுத்துங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஹோல்ஸ் பண்ணும் போது அந்த மேலே வந்து ஒரு அழுத்தத்தை வந்து பிடிச்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக அடிச்சுட்டு போகும். சரி, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்கள் பலூன் எடுத்துங்க, பலூன் எடுத்துங்க, அந்த பலூனில் வந்து தண்ணி ஊற்றுறீங்க. சரிங்களா? மேலே இருக்கிற வந்து இது பார்த்தீங்கன்னா அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, பலூனோட இது வாழி பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நீங்கள் வந்து குண்டூசில் ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா அதை ஒரே வேகத்தில் நீங்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுக்கணும் அந்த வேகத்தில் என்ன ஒன்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நீரானது வெளித்தள்ளப்படும். இதுதான் பாஸ்கல். அப்போது ஒரு இடத்துல திரவத்தின் மீது செலுத்தப்படும் அழுத்தமானது, ஒரு திரவத்தின் மீது நான் அழுத்த அழுத்தி பிடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தா எல்லா பக்கமே வந்து காமனான ஒரு என்ன பண்ண சீராக தான் அந்த திரவமானது பரவும், அந்த ஃபோர்ஸ் ஆனது ஈக்குவலாக பரவும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன சார் விஷயம்னா இங்கே பாருங்க, force is equal pressure by area, இது மாதிரி என்னுடைய இதோட கேட்பாங்க. சரிங்களா? இது வந்து எந்த இடத்துல தான் சார் பயன்படுது? இந்த பாஸ்கல் அவங்களோட எக்ஸாம்பிளுக்கு வாய்ப்பு இந்த எடை தாங்கிகள் சொல்லுவாங்க தெரியுங்களா? இப்போ லாரியெல்லாம் இருக்கும், லாரியில வந்து மூட்டை ஏற்றுவாங்க. மூட்டை ஏற்றினா அந்த மூட்டையினுடைய எடைகள்லாம் பார்ப்பாங்க, அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஜேசிபி சார், ஜேசிபி இயந்திரங்களோட இருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சுகள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நம்முடைய நம்முடைய பெட்டெல்லாம் பார்ப்போம். அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சுகள்லாம் ரொம்ப அழுத்துவாங்க பார்த்தீங்களா? அழுத்தி வந்து பார்த்தா அந்த பரப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். பஞ்சு நிறைய உள்ளே போட்டு என்ன பண்ணுவோம், அழுத்தும் போது அந்த இடத்துல இந்த பாஸ்கல் லா தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான லா. ஓகேங்களா? அப்போ அழுத்தத்தினுடைய அலகு அப்படின்னு கேட்டால் கூட என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லலாம், பாஸ்கல் அப்படின்னு சொல்லலாம். அது அலகு பாஸ்கல் இல்லை நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ திரவத்தின் மீது செலுத்தப்படும் அழுத்தமானது திரவம் முழுவதும் ஒரே சீராக பரவக்கூடியது. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சார் அடுத்து ஒரு பொருளினுடைய மீதான மிதப்பு விசை. சார் ஆன்சர் கீ இதுதான், பட் இருந்தாலும் இன்னும் சில லாக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு பொருளின் மீதான மிதப்பு விசை பொருளால் இடம்பெற்ற திரவத்தினுடைய எடைக்கு சமம், இடம் இடம் பெயர்ந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆர்கிமிடிஸ் தத்துவம். சரிங்களா? என்ன சார் தத்துவம் அது? ஆர்கிமிடிஸ், ஆர்கிமிடிஸ். சரிங்களா சார்? ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு கட்டையை தூக்கி போகிறோம். தூக்கி போட்டோம்னா வந்து அந்த கட்டையானது மிதக்குது அப்படின்னா அப்போ அது வந்து மிதக்கிறது வந்து பார்த்தா அந்த தண்ணி வெளியே போகுது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் இருக்குது, உள்ள தண்ணி இருக்குது. சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கல்லை தூக்கி போடுறேன். கல்லை தூக்கி போடுறேன்னா ஒரு இது மரக்கட்டையை தூக்கி போடுறேன் அப்படின்னா என்ன சார் ஆகும் அப்படின்னு பார்த்தா தண்ணியானது என்ன பண்ணுது, இந்த இதுவானது கொஞ்சம் அதிகரிக்கும். அப்போ அந்த அதிகரிக்கிறது பார்த்தா இடப்பெயர்ச்சி செஞ்சு பார்த்தா அது வந்து அந்த மிதத்தல், அந்த பொருள் அந்த கட்டையோட வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ ஒரு பொருள் மீதான மிதப்பு விசை வந்து பொருளால் இடம்பெற்ற இடம் பெயர்ந்த திரவத்தினுடைய எடைக்கு சமம். அப்போது நான் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சார் முதல்ல நான் போடும்போது கட்டை தண்ணி எவ்வளோ தூரம் இருக்குது, நான் கட்டையை தூக்கி போட உடனே நான் வந்து தண்ணியுடைய பரப்பானது எவ்வளோ தூரம் மாறுது. அப்போது அந்த கட்டையோட வெயிட் என்ன சொல்கிறாங்க பாருங்களா, இங்கிருந்து எவ்வளோ தூரம் இடம் பெயர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த திரவத்தோட ஈக்குவல்னு சொல்லிட்டு அந்த கட்டையோட வெயிட் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? வேற என்ன கிடையாது, ஆர்கிமிடிஸ் தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டு பொருள்களுக்கு இடையேயான ஈர்ப்பு விசையானது அவற்றினுடைய நிறையினுடைய பெருக்கல் பலனுக்கு நேர்விகிதத்திலும், சரிங்களா, அவற்றுக்கு இடையேயான தூரத்தினுடைய வர்க்கத்திற்கு எதிர் விகிதம் சொல்றாங்க. இதை வந்து பார்த்தா நியூட்டனுடைய ஈர்ப்பு விதி சொல்லுவாங்க. சரிங்களா? படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, F is equal to directly proportional to M one M one M two நேருடைய பெருக்கல் பலன் நேர் விகிதத்திலும் எதிர் விகிதம்லாம் சொல்றேன் டிஸ்டன்ஸ் சொல்றாங்க, அதான் ஆர் ஸ்கொயர். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா F is equal G M one M two ரெண்டு நிறை பை ஆர் ஸ்கொயர். சரிங்களா? அப்போ இது வந்து பார்த்தா நியூட்டனுடைய ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கூட ஃபார்முலா நல்லா படிச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒரு பொருள் மீது முடுக்கம் அல்லது அதன் மீது செயல்படும் நிகர விசைக்கு நேர் விகிதத்தில் அதனுடைய நிறை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் சார் விஷயம்னா நம்மளுடைய நியூட்டனுடைய லா தான். முதல்ல ரெண்டாவது லா படிச்சிருவீங்களா, F is equal of M A, வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஒரு பொருளின் முடுக்கம் அது மீது செயல்படும் நிகர விசைக்கு நேர் விகிதத்தில் அதனுடைய நிறையினுடைய எதிர் விகிதத்திலும் இருக்கும் அப்படின்னு கொடுத்துறாங்க. ஓகேங்களா? அப்போ முடுக்கம் சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் சார் மாற்றி சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம பண்ணிப்போம்.
இந்த ஈக்குவேஷனை கொஞ்சம் மாற்றுங்களேன், இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ வந்து முடுக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முடுக்கம் அதை மீது செயல்படும் நிகர விசைக்கு நேர் விகிதத்திலும் அதோடைய நிறைக்கு எதிர் விகிதத்திலும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வேற ஒன்றுமே கிடையாது. கான்செப்ட் ரேஞ்சே பார்த்தா அந்த விஷயம் தான். அந்த ஃபார்முலாஸ் எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுட்டு போகணும். பாஸ்கல் லாவோட யூசஸ் எல்லாமே எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஒரு திரவம் இருக்குது அப்படின்னா அந்த திரவத்தின் மீது ஒரு அழுத்தம் செயல்பட வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் செயல்படுது என்றால் அந்த திரவத்தினுடைய எல்லா பக்கமுமே அந்த அழுத்தம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த எடை மேடைகளை வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்துறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இது. சரிங்களா? நல்லா ஆப்போசிட் போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்த கொஸ்டின், ஃபிளமிங்கினுடைய இடது கை விதியினுடைய படி ஆள்காட்டி விரல் எதை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? முதல்ல நம்முடைய லெஃப்ட் ஹேண்ட் விரல், சரிங்களா? இதுல வந்து பார்த்தா அந்த கட்டை விரல், அடுத்து என்ன சொல்லுவாங்க, அது ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவிரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து பார்த்தா இந்த கட்டை விரல், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா ஆள்காட்டி விரல், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடுவிரல், நடுவிரல். ஓகேங்களா? நடுவிரல், ஆள்காட்டி விரல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டை விரல், இப்படி இருக்குது. இதான் வந்து இடது கை வீடு. சரிங்களா? இடது கையில் மேலே இந்த கட்டை விரல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ், அதாவது விசையை பற்றி சொல்றது. சரிங்களா? ஆள்காட்டி விரல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆள்காட்டி விரல் எது சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தப்புலம். சரிங்களா? காந்தப்புலத்தை சுருக்கக்கூடியது. சரிங்களா? இது போஸு, இது காந்தப்புலம். அடுத்து வந்து பார்த்தா அந்த நடுவிரல் இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன சொல்லணும், மின்னோட்டம் குறிக்கும். அப்போ மின்னோட்டத்துடைய திசையே இது குறிக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன சொல்றாங்க சார், எஃப்பிஐ ஞாபகம் வச்சுங்க, எஃப்பிஐ. சரிங்களா? இதான் முக்கியமான விஷயம். இது என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிளமினுடைய இலக்கை விதின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஆள்காட்டி விரல் தான் கேட்டிருக்காங்க நம்மளுக்கு காந்தப்புலம், மேக்னெட்டிக். சரிங்களா? இதே மாதிரி பார்த்தா அந்த நியூட்டனுடைய ஃபிளமினுடைய முதல் விதி இருக்கு பார்த்தீங்களா? முதல் அதாவது ஃபிளமினுடைய இடது கை விதி இருக்கு, வலது கை, ரெண்டு விதியுமே இருக்கு. இந்த ரெண்டு விதிக்குமே வேற என்ன பெயர் இருக்குன்றது சொல்றது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். ஓகேங்களா? அப்போ ஃபிளமினுடைய இடது கை விதிக்கு வேற என்ன பேரு, ஃபிளமினுடைய வலது கை விதிக்கு வேற என்ன பேருன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? பின்வரும் அலகுகளில் தூரத்தை அளவிட பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய அலகு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? கொடுத்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு எதுன்னு கேட்குறாங்க. முதல்ல சார் கடல் மைல் அப்படின்னா என்னது? ஒரு கடல் மைல் என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point eight five two metre, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வானிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இது பயன்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த வானிலை, அதாவது அந்த கடலோட நீளங்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் அளக்கிறது வந்து அந்த கடல் மைல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து விண்ணியல் ஆரம் அப்படின்றது என்னதுன்னா ஃபார்செக் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய படிச்சிருப்பீங்க சூரிய குடும்பம் இருக்குமா, சூரிய குடும்பம் அப்பால் இருக்கக்கூடிய விண்கலங்கள், அதாவது விண்மீன்களை பற்றி வந்து பார்த்தா தொலைவுகளை டிஸ்டன்ஸ் அளக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விண்ணியல் ஆரத்தை பயன்படுத்துவாங்க. அப்போ சூரியனிலிருந்து சூரியனுக்கு அப்பால், அந்த சூரிய குடும்பத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த பார்த்தீங்கன்னா விண்மீன்களை உடைய தொலைவை கால்குலேட் பண்ணுறது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விண்ணியல் ஆரத்தை பயன்படுத்துவாங்க. இது என்ன சார் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா three point zero eight into ten power பதினாறு மீட்டர், டென் பவர் பதினாறு. சரிங்களா? அடுத்து வானியல் அலகு என்பது உங்களுக்கே தெரியும், பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தொலைவை கண்டுபிடிக்க தான் வானியல் ஆரம். இது எவ்வளோ சார் இருக்குன்னா one point four nine six into ten power eleven metre தான்.
சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஒளி ஆண்டு என்பது உங்களே தெரிஞ்ச விஷயம். ஒளி என்பது ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணுறது பற்றி சொல்றது. ஓகேங்களா? அப்போ இது என்ன சார் வரும்னா nine point four six into ten power fifteen metre. சரிங்களா? அப்போது அது கொடுக்கப்பட்ட அளவுலேயே ரொம்ப மிக பெருசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்செக் தான். அப்போது விண்ணியல் ஆரம் தான் ரொம்ப மிக பெருசு. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேல்யூ என்பது ரொம்ப முக்கியமான விஷயம் சார், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து பாருங்க சரிங்க பாருங்க, V is equal to of I R அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போன எஸ்ஐல கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் தாங்க பாருங்க. மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஹோம் என்பவரால் நிறுவப்பட்டது. சரிங்களா? அப்போ ஜார்ஜ் சைமன் ஹோம் தான் கண்டுபிடிச்சாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று. ரெண்டாவது கூற்று, சமன்பாட்டில் வி என்பது மின்னழுத்தத்தையும் ஐ என்பது மின்னோட்டத்தையும் ஆர் என்பது மின்தடையும் குறிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணுமே கரெக்ட் தான். அப்போ ஐன்றது வந்து பார்த்தோன்னா கரண்ட், ஆர் என்பது பார்த்தோன்னா ரெசிஸ்டன்ஸ், வின்றது என்னது பொட்டன்ஷியல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே கரெக்டான விஷயம் தான், ரெண்டு கூற்றுமே சரி. சார் என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு மின்னோட்டம், ஒரு மின்சுற்று அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மின்சுற்றுல ஐ கரண்ட், அந்த கரண்டானது எதற்கு நேர்தகவல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னழுத்த வேறுபாட்டுக்கு நேர்தகவல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். பட் இருந்தாலும் இந்த ஈக்குவேஷன் வந்து பார்க்கும்போது இங்கே பாருங்க, I is equal to உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு மாறிலி போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாறிலி போடும்போது I is equal நான் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒன் பை ஆர் தான் மாறிலி, தான் மாறிலி ஈக்குவல் we. சரிங்களா? நான் வந்து பார்த்தா அந்த இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக போகிற மாதிரி அதை மாற்று என்ன பண்ணால் ஒரு மாறிலி வந்து அங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோம். பண்ணும்போது இது மாதிரி விஷயங்கள் வரும். அப்போ என்ன சார் வரும் பாருங்களேன் நீங்களே. அப்போ V is equal to R இந்த பக்கம் வச்சுன்னா ஐஆர். சரிங்களா? வேற ஒன்றுமே கிடையாது. இதுதான் வந்து ஃபார்முலா விஷயமே. அதாவது வந்து யார் கண்டுபிடிச்சா சைமன் ஓம் தான் கண்டுபிடிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க, மின் தடையினுடைய அலகு என்ன சொல்லுவாங்கன்னா ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த மின் அழுத்த வேறுபாடு சொல்லுவாங்க, அதை கண்டுபிடிக்கிறது வந்து வோல்ட் மீட்டர் பயன்படுத்துவாங்க. அதுவே வந்து மின்னோட்டத்தை கண்டுபிடித்து என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் அம்மீட்டரை பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இந்த மின்னோட்டம் அப்படின்னாவே I is equal to Q by T. கியூனா ஒன்றும் இல்லை, மின்னூட்டம். சரிங்களா? மின்னூட்டம் சொல்லுவாங்க. டீனா டைம். அப்போ மின்னூட்டம் பாழக்கூடிய அந்த காலம் தானே சொல்லுவாங்கன்னா மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா படிச்சுட்டு போவாங்க. I is equal to Q by T, மறக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ அம்மீட்டர் அளப்படுது, வோல்ட் மீட்டர் அளப்படுது, ரெசிஸ்டன்ஸ்ன்றதுனா ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அவர் கண்டுபிடிச்சனா அந்த பேர் ரெசிஸ்டன்ஸ் மின்தடைக்கு வந்தா சொல்லிட்டாங்கன்னா ஓம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகே, ரெண்டு கூற்றுமே சரியான ஒரு கூற்று. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு பொருளினுடைய உந்தம், அதாவது மொமெண்டம், ஒரு பொருளோட உந்தம். சரிங்களா? உந்தமானதுன்னா சொல்லுவோம் பின்னு சொல்லுவாங்க. அதோட உந்தமானது இரண்டு மடங்காக மாறி போகுது, ரெண்டு மடங்காக மாறி அதிகரிக்கிறது. அப்போ அதோட இயக்க ஆற்றல், அதாவது கைனடிக் எனர்ஜி வந்து பார்த்தோன்னா என்ன ஆகும்னு கேட்குறாங்க. அதாவது கைனடிக் எனர்ஜி என்ன ஆகும்னு கேட்குறாங்க. நிறை வந்து மாறல, நிறையானது மாறவே இல்லை. சரி, அதை என்ன கேட்குறாங்க, இதுக்கான ஃபார்முலா வந்து தெரிஞ்சாவே போதும் சார். கைனடிக் எனர்ஜி இருந்ததுன்னா is equal momentum V square by சரிங்களா டூ எம். நான் சொல்லிட்டாங்க கைனடிக் எனர்ஜி அப்படியே இருக்க போது நான் என்ன பண்ண, நிறைய மாறல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நிறைய மாறல, டூ எம் அப்படியே தான் இருக்குது. நான் பண்ண ரெண்டு மடங்காக மாற்ற பாருங்க, இதில் அப்ளை பண்ண பாருங்க sir. Two P square by சரிங்களா டூ எம். சார் என்ன சார் நடக்கும் நீங்களே பாருலாம்.
P is equal to சரிங்களா four P square by two M. சரிங்களா? இங்கே பாருங்க சார், இந்த டப்புன்னு அடிச்சுட்டு போட்டு போயிட்டு போயிருங்க, ரெண்டு மடங்கு சொல்லக்கூடாது. சரிங்களா? இங்கே பாருங்க, ஏன்னா என்னுடைய ஈக்குவேஷன் மட்டுமே வேறு, இது மாதிரி தான் கைனடிக் எனர்ஜி. சரிங்களா? அப்போ அந்த கைனடிக் எனர்ஜி வந்து நாலா, அப்போ நான்கு மடங்காக மாறக்கூடியது. சரிங்களா? அப்போ ஃபோர் டைம்ஸாக இதுவாகும். ஓகேங்களா? அந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும் சார், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினுள் செல்லும் போது எந்த நிறம் அதிகமாக செல்லும் அப்படின்னு கேட்குறாங்க சார். எது சார் அதிகமாக செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு தான். சரிங்களா? என்ன சார் விஷயம் பாருங்க. முதல்ல சார் இந்த விப்ஜிஆர்னு படிச்சிருப்பீங்க, விப்ஜிஆர். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வயலட், அதாவது நீலம், நீலம், இண்டிகோ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா blue, green, yellow, orange, red. இந்த ரெட்டு இருக்குது பார்த்தீங்களா? ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம சொல்லுவோம், என்ன சார் சொல்லுவாங்கன்னா இந்த அலைநீளம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சார் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு கேட்பாங்க எக்ஸாமில். அலைநீளம், அலைநீளமானது ரொம்ப குறைவு, இதுக்கு நீளத்துக்கு குறைவு. சரிங்களா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டுக்கு வந்து அதிகம் அலைநீளம். அப்போது நம்ம ரோட்லேயே வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெட் லைட்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டில் போனால் கூட தெரியும். ஓகே, அப்போ அலைநீளம் அதுக்கு அதிகம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொலை வந்து பார்க்கும்போது அந்த ரெட் கலர் தான் நம்மளுக்கு தெரியும். ஓகே, அது நீல கலர் தெரியுமா தெரியாது. ஓகேங்களா? அதான் விஷயமே. இல்லை ராலே ஒளி சிதறல் படிச்சிருப்பீங்க, ராலே ராலே ஒளி சிதறல். இதெல்லாம் சார் படிச்சீங்கன்னா அந்த ஒளி சிதறலுடைய அளவானது அதனுடைய அலைநீளத்தினுடைய நான்கு மடங்குக்கு எதிர் தகவல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல என்ன சார் விஷயம் நடக்குது பாருங்க. இந்த ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலைநீளம் அதிகம், அலைநீளம் அதிகமாக இருந்தால் நான் ஒளி சிதறல் ஆகும் கம்மியாயிடும். கரெக்டா? அலைநீளம் அதிகமாக இருக்குது, அப்போ ஒளி சிதறலாகவும் கம்மியாகும். அப்போ தான் அதனால தான் என்ன பண்ணால் நம்முடைய வானமானது இந்த மாலை டைமில் சரிங்களா ரெட் கலரில் தோன்றக்கூடிய காரணம் ஒளியானது சிதறடிக்கப்படவில்லை. அப்போது எது ரொம்ப வேகமாக ட்ராவல் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு தான் ரொம்ப வேகமாக ட்ராவல் பண்ணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? பார்த்துங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் மிச்சம் வந்து இந்த அலைநீளமாக தெரிஞ்சு வச்சுங்க சார். எதுக்கு அலைநீளம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு ரெட்டுக்கு தான் அதிகமாக இருக்குது. அலைநீளம் எதுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயலட்டுக்கு இருக்குது. அப்போ இதை வச்சு நான் சொல்ல ராலே ஒளி சிதறல் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டார். ஓகேங்களா? உங்களுக்கு கமெண்ட்ல நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வானம் வந்து ஏன் நீல நிறமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஆய்வு பண்ணி அதுக்கு நோபல் பரிசு வின் பண்ணியிருப்பாரு. நம்மளுடைய தமிழர், அவருடைய பேர் என்னன்றதும் அவர் எந்த வருஷம் நோபல் பரிசு வின் பண்ணான்றதும் நீ கமெண்ட் செக்ஷன் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின், வெற்றிட குடுவையை சரிங்களா குடுவையை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், வேக்யூம் பிளாஸ்க். ஒன்றும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாட்டர் பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணால் அந்த சில்னஸ் போகிறது போகாமல் இருக்கிறதுக்காகவும் சுட தண்ணி ஏற்றணும்னா அந்த சுட தண்ணி போகாமல் இருக்கிறது என்ன பண்ணுவோம்னா ரொம்ப நேரம் அந்த பிளாஸ்கில் நம்ம ஊற்றி வைப்போம். இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் திவார் தான். திவார் குடுவை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிப்பார். அதனால அவர் பேரே அங்கே வச்சிருப்பாங்க. சார் என்ன சார் விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை சார். அந்த பிளாஸ்க் பார்த்துருப்பீங்க, பிளாஸ்க் இருக்கும் சார். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் லேயர் இருக்கும். இந்த அவுட்டர் லேயர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற சுவர், உட்புற சுவர். இது சென்டர் என்ன இருக்குன்னா வேக்யூம் இருக்கும். இல்லை காற்று தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தா இந்த உட்பரப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சில்வர். சரிங்களா? சில்வர் வந்து போட்டிருப்பாங்க, சில்வரால் பூசப்பட்டிருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை சார், நம்ம சூடான ஒரு காப்பி எடுத்துகிட்டு வரோம். காப்பியை கொண்டு வரதுல இந்த பிளாஸ்கில் மேலே மூடி இருக்கும், கீழே வந்து இது பண்ணிடலாம். ஓகே, மேலே மூடி இருக்கும் சார், ஊற்றிடும், சூடாக ஊற்றிருக்கும். ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமாவது என்ன பண்ணணும், அந்த சூடு சூடுனஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ என்ன சார் நடக்கும்னா பாருங்க, வெப்ப கடத்தல் வெப்ப சலனம் ரெண்டு விஷயமே நடக்கும். என்ன சார் பண்ணுவோம் பாருங்க, நான் சூடான காப்பி உள்ளே ஊற்றிட்டேன், இந்த சுவருக்குள்ளே ஊற்றுறேன். இந்த பார்த்தீங்கன்னா அந்த சுவருக்கு இந்த நாம வெளிப்புற சுவர் உட்புற சுவர் சென்றதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேக்கம் காற்று இருக்குது. இந்த காற்று வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தா அந்த ஹீட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவோம், சூடானதை வந்து வெளியே கொண்டு போகாம பார்த்துக்கும். அப்போ இந்த சுவருக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த காப்பியோட சூடு என்ன பண்ணால் இங்கே போய் பரவும் சில்வர். அது என்ன பண்ணால் வெளியே தள்ளாமல் என்ன பண்ணால் அப்படியே உள்ளே தள்ளி விட்டும். அந்த கதிர்வீச்சு என்ன பண்ணும், இந்த சில்வர் அதுக்காக தான் பூசப்பட்டுள்ளது. ஓகேங்களா? சில்வர் பூசப்பட்டா அந்த சூடான காப்பி வந்து மேலே படும்போது அந்த காப்பியில் என்ன பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கடத்தணும் பார்த்தீங்களா, கடத்தாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த வேக்யூமானது யூஸ் ஆகும். ஃபுல்லாக காற்று இருக்கும். சரிங்களா? இதுதான் அவர் வந்து சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அப்போ என்ன சார் சொல்றாங்க பாருங்க, ஜேம்ஸ் திவார். அப்போ நீ வந்து பார்த்தா கண்டுபிடிச்சனால அந்த வெற்றிட குடுவை, அது திவார் குடுவைன்னு கூட வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதுல வெப்ப கடத்தல் வெப்ப சலனம் ரெண்டுமே எங்க விஷயங்களானது நடைபெறுகிறது. ஓகேங்களா? அப்போ சூடான காப்பி இல்லை இந்த குளிர்நீர் எல்லாமே சென்டர் என்ன இருக்குன்னா வேக்யூம் சார், காற்று இருக்கு. இந்த ரெண்டு சூறுகளை காற்று இருக்கிறதுனால வேற எந்த விஷயமே அங்கே நடக்கல, கடத்தப்படவில்லை. ஓகேங்களா? சில்வர் மூலமாக உள்ள பூசப்பட்டதுனால கதிர்வீச்சு அங்கே போனாலும் திருப்பி உள்ளே தள்ளிவிடுறதுனால ஒரு கொஞ்சம் டைமுக்காவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காப்பியான சூடாக இருக்க வச்சு முடியும். ஓகேங்களா? பிளாஸ்க். ஓகேங்களா? அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா சார்? வேற என்ன சார் சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனி லாவாசியர் இருக்கிற பார்த்தீங்களா, ஆண்டனி லாவாசியர் சரிங்களா? அதாவது வேதியியலுடைய தந்தை யாரு, நவீன வேதியியல் தந்தை யாருன்னா ஆண்டனி லாவாசியர். இவர் வந்து கண்டுபிடிச்ச ஒரு ரெண்டு மூணு விஷயத்த சொல்றீங்க, நம்ம செக்ல சொல்லுவோம். ஓகேங்களா சார்? ஓகே சார், இன்னைக்கு பார்த்தா நம்ம பிசிக்ஸில் இருக்கிற வினாக்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கிளாஸில் சயின்ஸ் கிளாஸில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறோம். ஓகேங்களா? பாய்.